கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மறைவிற்கு புரட்சித் தமிழர் மக்கள் கழகம் சார்பில் அஞ்சலிகளையும் இரங்கல்களையும் தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் திரைப்படத்துறையில் தனது திறமை, உழைப்பு மற்றும் நடிப்பின் மூலம் தமிழக மக்களின் உள்ளம் கவர்ந்த நடிகர் விஜயகாந்த் அவர்கள் உழைப்பின் மூலம் தான் சேர்த்த பணத்தை ஏழை எளிய மக்களுக்கு செலவு செய்தார். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தொடர்ந்து மருத்துவ சிகிச்சை பெற்று வந்து அவர் காலமானது தமிழகத்திற்கு பேரிழப்பாகும். நல்ல நடிகராக, தலை சிறந்த தூய்மையான நேர்மையான அரசியல்வாதியாக, ஏழை எளிய மக்களின் துயர் துடைப்பவராக இருந்த விஜயகாந்த் அவர்களின் மறைவு பேரிழப்பாகும். அவரது கட்சியினருக்கும் அவரது குடும்பத்தாருக்கும் புரட்சித் தமிழர் மக்கள் கழகம் சார்பில் இரங்கலை, அஞ்சலிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் திமுக அதிமுகவுக்கு மாற்றாக தேசிய அரசியலை, வளர்ச்சி அரசியலை நிலைநாட்ட முயற்சி செய்தார். தமிழகத்திலே அவரது முயற்சியை வெற்றி பெறச் செய்ய வேண்டும். திமுக அதிமுகவுக்கு மாற்றாக தமிழகத்திலே ஒரு நல்ல ஆட்சியை ஏற்படுத்த வேண்டும் என்பது, அதற்காக உழைப்பது, இதுவே கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு நாம் செலுத்தக்கூடிய அஞ்சலியாக இருக்கும் என்றும் தேச பணியில் டாக்டர் என்ஜிஎம் ஆனந்தராஜ், நிறுவன தலைவர், புரட்சி தமிழர் மக்கள் கழகம். செய்திகளை துல்லியமாகவும் உடனுக்குடனும் தெரிந்து கொள்ள Nagai twenty four நியூஸை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நாகை மாவட்ட செய்திகளுக்காக நாகையிலிருந்து ஆர் எஸ் இளங்கோவன்.